நீண்ட அழகான சாலைகளில் வாகனம் ஓட்டிச் செல்வதென்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒன்று. அதிலும் நமக்கு நெருங்கிய நண்பர்களுடன் நமக்கு பிடித்தமான இடத்திற்கு செல்வதென்பது மிக அழகான தருணமாக அமையும். ஆனால் உலகில் உள்ள எல்லா சாலைகளும் இதே போன்ற இனிமையான பயணத்தை தருவதில்லை. பல சாலைகள் மிகவும் ஆபத்தானதாகவும் நம்ப முடியாததாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட மூன்று ஆபத்தான சாலையை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். Guoliang Tunnel road. பார்க்க அழகாகவும் அதே சமயத்தில் மிகவும் ஆபத்தான இந்த குவோலியாங் டனல் சாலையானது சீனாவில் குவோலியாங் என்ற கிராமத்தில் உள்ள தாய்ஹாங் என்ற மலையின் மீது அமைந்துள்ளது. இங்குள்ள மலை கிராம மக்கள் மற்ற கிராமங்களுக்கு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு வந்துள்ளனர். எனவே சுமார் பதிமூன்று கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்களுடைய கால்நடைகளை விற்று அதன் மூலமாக கிடைத்த பணத்தை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தாய்ஹாங் என்ற மலையின் பக்கவாட்டில் குகைகளுடன் கூடிய சாலையை அமைக்க தொடங்கினர். இவர்கள் இதை உருவாக்க எந்த ஒரு சக்தி வாய்ந்த கருவிகளையும் பயன்படுத்தவில்லை. வெறும் சுத்தியல் மற்றும் உளியை கொண்டு மலையின் வெளிப்புறத்தில் இருந்து உள்நோக்கி செதுக்கி பழங்கால முறையில் இந்த குகைச்சாலையை அமைத்துள்ளனர். சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சாலையை அமைக்கும் போது ஒருவர் கீழே விழுந்து இறந்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தரையிலிருந்து சுமார் நானூற்று தொன்னூற்று ஆறு மீட்டர் உயரம் கொண்ட இந்த சாலையின் அகலம் வெறும் நான்கு மீட்டர் என்பதால் ஒரு சிறிய தவறான திருப்பம் கூட மிக ஆபத்தானதாக அமைந்துவிடும். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் கட்டப்பட்டு வந்த இந்த சாலையானது பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு போக்குவரத்திற்காக திறந்து விடப்பட்டது. இது தற்போது அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதுடன் சிறந்த படப்பிடிப்பு தளமாகவும் உள்ளது. North Yungas Road. உலகிலேயே மிகவும் ஆபத்தான சாலை என்றால் அது பொலிவியாவில் உள்ள நார்த் யுங்காஸ் என்ற சாலைதான். ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இங்கு சாலை விபத்தின் மூலம் இறப்பதுடன் பல வாகனங்கள் மலையின் மேலிருந்து கீழே விழுந்துள்ளது. இதனாலேயே இந்த சாலைக்கு டெத் ரோட் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சுமார் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சாலையின் மொத்த அகலமே வெறும் மூன்று புள்ளி இரண்டு மீட்டர் தான். இதனால் இங்கு ஒரே நேரத்தில் ஒரு வாகனம் செல்வதே பெரிய விஷயம். அதுவும் மழைக்காலங்களில் சாலை இன்னும் மோசமானதாகவும் அபாயகரமானதாகவும் இருக்குமாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உருவாக்கப்பட்ட இந்த சாலையானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை சீரமைக்கப்பட்டு இந்த சாலையை இரண்டாக பிரித்துள்ளனர். இரண்டாவதாக அமைக்கப்பட்ட இந்த சாலை மழைநீர் வடிகாலுடன் பாதுகாப்பானதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாவது சாலையே தற்போது அதிக அளவில் பயன்பாட்டிலும் உள்ளது. பழைய நார்த் யுங்காஸ் சாலை தற்போது பயன்பாட்டில் இல்லை என்றாலும் அதிக அளவில் சாகச பயணிகளின் வரவேற்பை இந்த சாலை பெற்றுள்ளது. Passage du gois.
பிரான்சில் உள்ள Passage du gois என்ற சாலையானது இயற்கையாகவே உருவாகிய ஒன்றாகும். கிபி ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஏழில் கண்டறியப்பட்ட இந்த சாலையானது நோயர் மோஷியர் என்ற தீவை பிரான்சுடன் இணைக்கிறது. பார்க்க மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் இருக்கும் இந்த சாலையில் அப்படி என்ன ஆபத்து உள்ளது என நினைக்கிறீர்களா? சுமார் நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளமுடைய இந்த சாலையானது ஒரு நாளைக்கு இரண்டு முறைக்கு மேல் நீரினுள் மூழ்கிவிடும். அதாவது கடலில் பெரிய அளவிலான அலைகளின் போது சாலை முற்றிலுமாக நீரில் மூழ்கிவிடும். அலைகள் சிறிய அளவில் இருந்தால் சாலை முழுவதுமாக தென்படும். இந்த சாலையானது சிறிய அலைகள் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் மற்றும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பும் மட்டுமே வாகனங்கள் செல்ல பாதுகாப்பானது. மேலும் இந்த சாலையை பற்றிய சில குறிப்புகள் சாலையின் இருபுறங்களிலும் உள்ள ஆலோசனை பலகைகளில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். தவறான நேரத்தில் இந்த சாலையில் பயணம் செய்வது மிகப்பெரிய ஆபத்தாகும். ஏனெனில் பெரிய அலைகள் வரும்போது சாலையானது சுமார் இரண்டிலிருந்து நான்கு மீட்டர்கள் வரை கடலுக்குள் மூழ்கியிருக்கும். இயற்கையாகவே அமைந்த இந்த சாலையை பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் நோயர் மோஷியர் தீவிற்கு செல்ல பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.